ஐக்கிய நாடுகள் சபையின் மேம்பாட்டு திட்டத்தால் நடத்தப்படும் வடக்கு மாகாணத்தின் சுற்றுலா தேவைகள் மதிப்பீடு தொடர்பான கலந்துரையாடல் வடக்கு மாகாண கௌரவ ஆளுநர் நா வேதநாயகன் அவர்கள் தலைமையில் ஆளுநர் செயலகத்தில் நேற்று வெள்ளிக்கிழமை மாலை இடம்பெற்றது. கலந்துரையாடலில் ஆரம்பத்தில் கருத்து தெரிவித்த ஆளுநர், வடக்கு மாகாணம் சுற்றுலாத்துறைக்கு பொருத்தமான இடம். பல முதலீட்டாளர்கள் சுற்றுலாத்துறையில் முதலீடு செய்வதற்காக வருகின்றனர். சுற்றுலாத்துறையை மேம்படுத்துவதற்காக உலக வங்கி உட்கட்டுமான அபிவிருத்திகளுக்கு எங்களுக்கு உதவ இருக்கின்றது. வெளிவிவகார வள திணைக்களம் வழங்கிய வழிகாட்டுதலுடன் எங்களால் முன்வைக்கப்பட்ட கோரிக்கைக்கு அமைவாக யு என் டி பி நிறுவனத்தால் இந்த முயற்சி சாத்தியமானது. இந்த செயல்முறை முழுவதும் காட்டப்பட்ட ஈடுபாடு மற்றும் அக்கறைக்கு நாங்கள் மிகவும் நன்றியுள்ளவர்களாக இருக்கின்றோம். எமது பிராந்தியத்தில் நிலையான சுற்றுலாவின் முக்கியத்துவத்தை அங்கீகரித்ததற்காகவும் இந்த முயற்சிக்கு வழங்கப்பட்ட பரிசீலனைக்காகவும் அதிமேதகு ஜனாதிபதிக்கு எங்கள் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்ளுகின்றேன் என நா வேதநாயகன் அவர்கள் தெரிவித்துள்ளார்.